அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ள போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, தெய்வ தேவதைகளை உபாசனை எடுத்து பாதியில் நிறுத்தலாமா? அப்படி கைவிட வேண்டிய சூழல் வந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் முழுமையாக நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாகவே இன்றைய காலகட்டங்கள்ல தெய்வ தேவதைகளை எடுத்து உபாசனை செய்யறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சாதாரண விஷயமாக தெரியுது. அதை ஒரு ஏதோ எடுத்தோம், பூஜை பண்ணோம், அவ்வளோதான், ஒரு இடத்துல வாங்கணும், ஒரு குருமார்கிட்ட இருந்து வாங்கணும், நம்ம முயற்சி பண்ணோம், பூஜை பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. ஆனால் உண்மையாகவே ஒரு தெய்வ தேவதை உபாசனைங்கிறது மிக மிக நாம் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய காரியம் அது. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டங்கள்ல தான் இன்னைக்கு வந்து தெய்வ தேவதையுடைய உபாசனைகள் வந்து மிக சுலபமாக எல்லார் கையுக்கும் கிடைக்குது. அது இலவசமாகவும் கிடைக்குது, இல்லை ஏதாவது ஒரு தட்சணை வாங்கிட்டும் கிடைக்குது, இல்லை கேட்குற இடத்துல கேட்குற மாதிரி உபாசனைகள் கிடைக்குது. ஆனால் பழைய காலங்கள் எல்லாம் அப்படி கிடையாது. குருமார்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய சிஷ்யர்களுக்கு மட்டுமே தன்னை தன்னோடு இருந்து தனக்கு நிறைய விதமான உதவிகள் செய்து தன்னுடைய வாழ்வியலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருட காலம் கழித்த தன்னுடைய சிஷ்யர்களுக்குத்தான் அந்த தெய்வ தேவதை உபாசனைகளை கொடுத்து அவர்கள் மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்த இந்த தெய்வ தேவதை உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு மிகச் சுலபமாக அனைவர் கைக்கும் கிடைக்கிறதுனால அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு. நிறைய பேருக்கு என்ன அப்படி என்ன நினைக்கிறாங்க இந்த தெய்வ தேவதையுடைய உபாசனையை பத்தி அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வாங்கணும், ஒரு மோகினியை வாங்கணும், யட்சினியை வாங்கணும், ஒரு குட்டி சாத்தானை வாங்கணும், இல்லை நம்ம குலதெய்வத்தை வாங்கணும், ஒரு யக்ஷ ஒரு யட்சினியை வாங்கணும், ஒரு குறி சொல்ற தெய்வத்தை தேவதையை வாங்கணும், நம்ம பூஜை பண்ணணும், அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த தெய்வ தேவதை உபாசனைக்குள்ள நம்ம வர்றோமோ அதே முக்கியத்துவம் நம்ம கடைசி வரைக்கும் கொடுக்கணும். என்ன அப்படின்னா, முழுமையாக இந்த தெய்வ தேவதைகளின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சியும் பயிற்சியும் அதோடு சேர்த்த குருமார்களுடைய ஆசீர்வாதமும் நல் வழிகாட்டுதலும் தான் உங்களை இந்த தெய்வ தேவதை உபாசனையில வெற்றியட வைக்கும். அதற்காக அப்ப யாருமே தெய்வ தேவதை உபாசனை பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. நிச்சயமாக ஒரு தெய்வத்தை அல்லது ஒரு தேவதையை தன் வாழ்நாளில் உபாசனை செய்து அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள், அதனால் நல்ல பலன்களையும் அந்த தெய்வ தேவதைகளுடைய வழிகாட்டுதலோடு ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறலாம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். அந்த தெய்வம் அவருக்கும் அவர் வம்சாவளிக்கும் உறுதுணையாகவே இருக்கும் அப்படிங்கிற பிராப்தம் உள்ளவர்கள் மட்டுமே ஒரு நல்ல தெய்வ தேவதையுடைய உபாசனையை பெற்று அந்த உபாசனையை வெற்றிகரமாகவும் முடித்து அந்த தெய்வத்தின் துணையையும் கைக்கொள்ள முடியும். இதுதான் வந்து என்னுடைய இந்த பன்னெண்டு வருட கால அனுபவத்துல நான் பார்த்த விஷயம். அது இல்லாம நம்ம வெறும் பூஜை பண்ணணுமே அப்படிங்கறக்காக தேடுறதோ, இல்ல அந்த தேவதையை வச்சிருந்தா அது நடக்கும், இந்த தேவதையை வச்சிருந்தா இது நடக்கும், இல்ல இந்த விஷயத்த பண்ணா நமக்கு இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடோ, அதே சமயத்துல நம்முடைய பொழுதுபோக்குக்காக, நம்முடைய ஏதோ ஒரு ஆசைக்காக, நம்முடைய ஒரு பொருளாதார விஷயத்துல இது சரியா வருது அப்படிங்கறக்காக, நம்முடைய வாழ்வியல் முறைக்கு இந்த பூஜை முறை சரியா வருது அப்படிங்கறக்காக எடுத்த நிறைய பேருடைய விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல தோல்வி மட்டும்தான் மிஞ்சிருக்கும். முதல்ல ஒரு தெய்வ தேவதை உபாசனை எடுக்கிறதே அப்படிங்கிறதே வாழ்வியல்ல இந்த ஜென்மத்துல இந்த தெய்வங்கள் உங்களுக்கு கொடுத்த பூர்வ புண்ணிய பாக்கியம். அது விட்டகுறை தொட்டகுறை இல்லாம எந்த தெய்வமும் உங்களுடைய வாழ்க்கையில் வராது. அதை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி உபாசனைகள் எடுத்து, இப்போ வந்து நம்ம ஒரு உபாசனை எடுத்துட்டோம், ஒரு குரு மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நம்ம உபாசனை எடுத்துட்டோம், இப்போ அதை வந்து பாதியில விட்டு விடக்கூடிய சூழல் இருக்குது. என்னென்ன காரணங்களா இருக்கும்? ஒன்று, நம்ம எடுத்துட்டு நம்முடைய குடும்ப சூழல் காரணமா, இல்லை நம்முடைய வேற மற்ற சொந்த விஷயங்கள் காரணமா நம்மளால பூஜையை தொடர முடியாம போயிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வழிகாட்டக்கூடிய குருநாதருடைய தொடர்பு இல்லாம போயிருக்கலாம். இப்போ அவங்க வந்து வழிகாட்டிட்டு இருந்திருப்பாங்க, ஒன்று அவங்க மரணம் அடைஞ்சிருக்கலாம், இல்லை அவர்கள் வேற வேற காரியங்களுக்காக வேற வேற இடங்களுக்கு மாறி சென்றிருக்கலாம், அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத சூழல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லாம நம்மளே ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்தோம், நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணோம், அறுபது நாள் பூஜை பண்ணோம், ஆறு மாசம் பூஜை பண்ணோம், ஒரு வருஷம் பூஜை பண்ணோம், நமக்கு அது எதுவுமே தெரியல, எதுவுமே வந்து சாத்தியப்படலை, தெய்வம் வர்றதுக்கான அறிகுறி தெரியல, இல்லை வந்தாலும் தெய்வம் என்கிட்ட வந்து பேசலை, எனக்கு அந்த உபாசனை எடுத்ததுல இருந்து கஷ்டமாவே இருக்கு, தேவையில்லாத வேற வேற பிரச்சனைகள் வருது, அதனால நான் இந்த பூஜையை கைவிடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன், என்னால் தொடர்ந்து இதை பண்ண முடியாத சூழல் இருக்கு, நான் ஒரு வெளிநாடு போறேன், இல்லை வெளி மாநிலம் போறேன், எனக்கு இதை வந்து கைகொள்ள முடியலை, இதுக்கப்புறம் எதிர்காலத்துல இந்த உபாசனையை எடுத்த உபாசனையை என்னால் தொடர்ந்து பண்ணவும் முடியாது அப்படின்னு சூழல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொள்ளும் போது நான் உபாசனை எடுத்தேன், எனக்கு சித்தி ஆகலை, இத்தனை நாள் ஆச்சு, இத்தனை மாசம் ஆச்சு, இத்தனை வருடங்கள் ஆகுது, அதனால நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட இந்த கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சூழல்கள் வரும்போது நாம என்ன செய்யலாம்? முதல்ல நான் உபாசனை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தெய்வமோ தேவதையோ உங்களோடு வாழ்நாள் முழுவதும் பயணம் பண்ணி உங்களை வழிகாட்ட உங்கள் வாழ்க்கையில் வருது.
அப்போ அந்த தெய்வத்தை நம்ம முழுமையாக கைக்கொள்ளணும். நம்ம அந்த தெய்வத்தை முழுமையா இறுக்கி பிடிச்சுக்கணும். எந்த காலத்திலையும் கைவிடாத அளவுக்கு நம்ம தான் அந்த தெய்வத்தை இறுக்கி பிடிச்சுக்கணும். அப்படி இல்லை ஏதாவது ஒரு சூழல்ல நம்ம வந்து இந்த பூஜையை நிப்பாட்டக்கூடிய சூழல் வருது, இந்த பூஜையை நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நேரா கொண்டு போய் ஆத்துல விட்டுறது, ஓடுற தண்ணியில விட்டுறது, இல்லை எங்கன்னா அதை எடுத்துட்டு போய் ஒரு கோயில்ல வச்சுட்டு வந்துடுறது, இல்லை எங்கன்னா அதை எடுத்துட்டு போய் மண்ணில் வச்சு புதைச்சிட்டு வந்துடுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்றாங்க. உண்மையாவே சொல்றேன், இந்த மாதிரி கைவிடணும் அல்லது இந்த பூஜையை தொடர்ந்து எடுத்து செல்ல முடியாது அப்படின்ற சூழல் இருப்பவர்கள் இந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீர்கள். ஏன் அப்படின்னா, சும்மா எங்கேயோ பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு தெய்வத்தையோ தேவதையோ படையல் வச்சு அந்த தெய்வத்துக்கு உண்டான எந்திரம் மந்திரம் மற்ற பொருள்களை எல்லாம் வச்சு எங்கேயோ பிரபஞ்சத்துல இருக்கிற தெய்வத்தை வா வான்னு கூப்பிடுறீங்க. வா என்கிட்ட வா, எனக்கு வந்து வசியமாகு, எனக்கு வந்து எனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடு, எனக்கு ஆசி கொடு அப்படின்னு சொல்லி நீங்க உங்க இடத்துல இருந்து அந்த தெய்வத்தை கூப்பிடுறீங்க. கூப்பிடும்போது அவ்வளோ மரியாதையா கூப்பிடுறீங்க, படையல் போடுறீங்க. அம்மா நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான் வந்து எனக்கு சகல விஷயத்தையும் செஞ்சு தரணும், நீ இல்லாம வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற நிறைய விதமான மரியாதைகளோடு அந்த தெய்வத்தை வா வான்னு கூப்பிடுறீங்க. அப்போ அந்த மந்திரத்துக்கும் அந்த எந்திரத்துக்கும் நீங்கள் வைக்க நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜை முறைகளுக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து அந்த தெய்வம் உங்க அருகில் கண்டிப்பா வரும். எந்த தெய்வமும் வராம போகாது. ஒரு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய நிறைய தெய்வங்கள் இருக்கு. அப்போ அந்த தெய்வங்கள் உங்ககிட்ட வரும். அதை உங்களால உணர்ந்திருக்கக்கூடிய சூழல் இருக்காது, இல்ல அந்த தெய்வம் உங்ககிட்ட தன்னை வெளிப்படுத்தி இருக்காது. இந்த மாதிரி நிறைய உபாசனை வந்து சித்தி அடையாம போறதுக்கோ இல்ல பூஜைகள் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு எதுவுமே தெரியாம போறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒண்ணு உங்களுக்கு ஏதாவது கட்டு இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஏதாவது தடை இருக்கலாம், இல்ல கொடுத்த முறை நீங்க எடுத்து செய்யக்கூடிய முறையில ஏதாவது பூஜை முறையில தவறு இருக்கலாம், இந்த மா அந்த வீட்டுக்கு தெய்வம் வர முடியாத சூழல் இருக்கலாம், ஏதாவது ஒரு வீட்டுல தோஷங்களோ இல்ல ஏதாவது ஒரு விஷயங்களோ இருக்கலாம். அப்ப தெய்வம் வரல அப்படிங்கிறதுக்காக நீங்க அந்த வச்சிருந்த இந்த குருமார்கள் கொடுத்த பொருட்களையோ மற்ற நீங்க வச்சு பூஜை பண்ண பொருட்களையோ கொண்டு போய் ஆத்துலயோ குளத்துலயோ ஓடுற தண்ணியிலயோ விடுறதுங்கிறது வந்து அவர்களை அவமரியாதை செய்வது போல. வா வான்னு ஒருத்தர் மரியாதையா கூப்பிட்டுட்டு சரி நீ வரலன்னு சொன்னோடனே நான் உன்னை கொண்டு தூக்கி ஆத்துலயோ கிணத்துலயோ குளத்துலயோ விட்டு வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை வந்து உண்மையாகவே மிக மிக தவறான நடவடிக்கை. இந்த விஷயத்த செஞ்ச நூத்துக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேரு தங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருக்கார்கள். பயமுறுத்துறாங்கன்னு தயவு செஞ்சு யாருமே நினைக்காதீங்க. ஆனா இந்த மாதிரி அஹ், சரியான வழியை அனுப்புதல் பண்ணாத நிறைய பேரு நிறைய கஷ்டங்களை வாழ்க்கையில அனுபவிச்சிருக்காங்க. அதனால நம்ம முழுமையா ஒரு உபாசன தெய்வத்தை எடுத்து பூஜை பண்றோம்னா அதை பண்ணக்கூடிய சூழலும் வாழ்வியல் முறையும் அதற்கான முயற்சியும் பயிற்சியும் சரியான குரு வழிகாட்டுதலும் உங்களுக்கு தேவை. அப்படி இல்லை என்னால சூழ்நிலையில மாறி மாறி தான் இருக்கும்னா தயவு செஞ்சு உபாசனையே எடுக்காதீங்க.
சரிங்களா? சும்மா இருக்கிற தெய்வத்தை வா வான்னு கூப்பிட்டுட்டு திரும்ப அதை வந்து அவமரியாதை பண்ற மாதிரி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வர்றது, எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு விட்டு வர்ற வேலைகளை எல்லாம் தயவு செய்து பார்க்காதீர்கள். நீங்க அந்த மாதிரி பாதியில் கைவிட வேண்டும் அல்லது கைவிடக்கூடிய சூழல் இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா முழுமையாக நீங்க பண்ணக்கூடிய விஷயம் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, யார் உங்களுக்கு அந்த வித்தையை கொடுத்தாரோ, யார் உங்களுக்கு உங்களுக்கு அந்த உபாசனா தெய்வத்தை உங்களுக்கு கொடுத்தாங்களோ, ஆசி வழங்கி கொடுத்தாங்களோ அந்த குருநாதரிடம் கலந்தாலோசனை செய்து அவரை தொடர்பு கொண்டு எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு, என்னால் இதுக்கப்புறம் இந்த தெய்வத்தை மேற்கொண்டு எடுத்து கொண்டு போக முடியாது, நான் இதை இதோட கைவிடலான் இருக்கேன், எனக்கு அதற்கு தகுந்த வழிமுறைகளை கூறுங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவர்கள் சொல்வார்கள். யார் இந்த வழிமுறையை கொடுத்தாங்களோ அந்த வழிமுறையை கொடுத்தவங்களுக்கு தான் எப்படி அதை திருப்பி வாங்கணும்னு தெரியும். ஒரு குருநாதருக்கு ஒரு உபாசனையை கொடுக்குறாங்கன்னா அந்த உபாசனையை கொடுக்கவும் தெரியும், கொடுத்த உபாசனை தெய்வத்தை திரும்ப அவர்கள்ட்ட வாங்கிக்கவும் தெரியும். அப்போ அந்த குருநாதர்கிட்ட தொடர்பு கொண்டு நிச்சயமாக என்ன பண்ணலாம், எனக்கு அடுத்த கட்ட விஷயத்த கொடுங்க, நான் இந்த மாதிரி கைவிட போறேன், என் குடும்ப சூழல் சரியில்லை, என்னுடைய சூழல் சரியில்லை, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, ஒரு வருஷம் பூஜை பண்ணிட்டேன், ஆறு மாசம் பூஜை பண்ணிட்டேன், ஒரு வருஷம் பூஜை பண்ணிட்டேன், ஆறு மாசம் பூஜை பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு பண்ணக்கூடிய சூழல் இல்லைன்னு குருநாதர்கள்ட்ட, ஆசான்கள்கிட்ட, ஆசிரியர்கள்ட்ட சொன்னாலே அவர்கள் அதை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை நிச்சயமாக சொல்வார்கள். அப்படி அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில், குருநாதரை தொடர்பே கொள்ள முடியாத சூழல்ல இருக்காங்க, இல்லை அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க, இல்லை அவங்க வந்து நம்ம தொடர்புக்கு அப்பால வேற எங்கேயோ அவருடைய சொந்த வேலை காரணமா மற்ற விஷயங்கள் காரணமா வெளியே போயிட்டாங்க, நம்ம கிட்ட வந்து அவர்கள் தொடர்புல இல்லை அப்படிங்கிற சூழல்ல வேறு நல்ல ஒரு குருமார்களை அணுகி இதுக்கு என்ன விஷயம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்கலாம். ஏன்னா மேக்சிமம் வந்து ஒரு குருநாதர் கொடுத்த விஷயங்களை இன்னொரு குருநாதர் வழிகாட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த கொடுத்த குருநாதர்களுக்கு தான் தெரியும் அதை எப்படி திரும்ப வாங்குறதுனா. அதையும் மீறி தெய்வ உத்தரவு இருந்தால் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அவர்கள் உங்களை வழிநடத்தி செல்ல வாய்ப்பு இருக்கு. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா முழுமையாக உங்களுடைய குலதெய்வத்திடம் உத்தரவு கேட்டு, உங்கள் குலதெய்வத்திடம் முழுமையாக போய் இந்த மாதிரி நான் பூஜையை கைவிடலான் இருக்கேன், எனக்கு உத்தரவு கொடுமா, நீ தான் எந்த வித பா பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் அந்த தெய்வ தேவதையை வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு குலதெய்வத்திடம் உத்தரவு கேட்டு முழுமையாக அந்த தெய்வத்தை மரியாதையோடு மிரு திரும்பவும் முதல்ல முதல் நாள் எப்படி பூஜை வச்சிங்களோ அதே பூஜை முறையோடு திரும்பவும் பூஜை வச்சு அந்த ச தெய்வத்துக்கிட்ட என்னால் இதுக்கப்புறம் உங்களை வந்து பாதுகாக்க முடியலை, இதுக்கப்புறம் உங்கள் என்ன உங்களை வந்து என்னால் பூஜை பண்ண முடியாது, உங்களை கை கொண்டு எடுத்துட்டு போக முடியாது, அதனால உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துறேன் தாயே ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சங்கல்பம் வச்சுட்டு அதன் பிறகுதான் கொண்டு போய் ஆற்றுலையோ இல்லை வந்து கடற்கரையிலையோ இல்லை ஏதாவது ஒரு கோவில்கள்லையோ வச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி தெய்வத்தை எப்படி வாங்கிட்டு வரோமோ அதே சமயத்தில் அதை வழியனுப்பக்கூடிய வழிமுறைகளும் இருக்கு. அதை தெரிஞ்சு வழியனுப்புனா மட்டும்தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது.
இந்த விஷயத்த ஏன் வந்து நீங்கள் முறையாக வழி அனுப்பி விடுங்க, மு தெய்வத்தை வந்து முறையாக வழி அனுப்பணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முத முதல்ல உபாசனை வாங்கும் போதே அல்லது உபாசனை எடுக்கும் போதே ஒரு சங்கல்பம் வச்சுருப்பீங்க. நீ எனக்கும் என் குலத்திற்கும் என் வம்சாவளிக்கும் முழுமையாக நின்று சகல விதமான சௌபாக்கியங்களையும் நல்லதுகளையும் செஞ்சு தரணும், எனக்கு துணையாக இருந்து எனக்கு வழிகாட்டியாக இருந்து நீ எல்லா விதத்துலையும் எனக்கு உறுதுணையாக இருக்கணும், நான் கேட்குற விஷயங்களை எத்தனையும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சத்திய வாக்கு கொடுத்து தான் ஒரு சங்கல்பம் வச்சு தான் அந்த பூஜையவே நீங்கள் தொடங்க ஆரம்பிப்பீங்க. அப்போது நீ எல்லா காலத்துலேயும் எல்லா எல்லா நேரத்துலையும் எல்லா வம்சாவளியில் இருக்கக்கூடிய மொத்த பேருக்கும் நீ நில்லு அப்படின்னு சொல்லி ஒரு சங்கல்பத்தை வச்ச பிறகு நீங்கள் பாதியிலே கொண்டு போய் அனுப்புறது வந்து சரியான ஒரு விஷயமா இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், முழுமையாக உபாசனையை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கேற்ற சூழ்நிலைகளை காலநிலைகளை அறிந்து அதற்கேற்றவாறு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இந்த வாழ்வியலில் எல்லாத்துக்குமே தேவையானது ஒரு தெய்வத்துடைய துணை. அப்போது அந்த துணை கொண்ட ஒரு விஷயத்தை நம்ம திருப்பி அனுப்புறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம், அது தேவையில்லாத காரியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம மகாசக்தி மந்திராலயத்தில் கூட உபாசனை கொடுக்குறப்ப ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய முழு தகவல்களை வாங்கி இவங்க சரியாக தெய்வத்தை எடுத்துகிட்டு போவாங்களா, ச சரியான முறையில் இவங்க உபாசனை பண்ணுவாங்களா, இந்த உபாசனை பண்ணால் அவங்களுக்கு சித்தி ஆகுமா, இவங்க சித்தி ஆனாலும் அடுத்தடுத்த விஷ காலங்களில் இந்த தெய்வத்தை கை கொண்டு கொண்டு போவாங்களா, வேற இவர்களால் பிரச்சனை வராதா அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு மட்டும்தான் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் நம்ம இதுவரைக்கும் உபாசனை கொடுத்துருக்கோம். இதுவரைக்கும் நம்ம மந்திராலயத்தில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இப்போ வரைக்கும் பூஜைகளும் அந்த தெய்வங்களுக்கான விஷயங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டு தான் வர்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து தான் உபாசனையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தயவு செய்து இந்த உபாசனை முறைகளை எடுத்து கைவிடுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படி கைவிடக்கூடிய சூழல் வந்தால் நான் மேலே சொன்ன மாதிரி ஒன்று குருநாதர்கிட்டயோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு வழிமுறைகள் அந்த தெய்வத்தை முழுமையாக திருப்பி அனுப்ப அனுப்பக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சு அதன் பிறகு அந்த விஷயத்தை கையாளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். வேலைப்பளுவின் காரணமாக நிறைய பதிவுகள் போட முடியவில்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.